வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறந்துடாம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.
உள்வாங்கி ராஜ ராஜேந்திர சோழவள நாட்டு வெள்ளை வில்வ பத்திர கோணேஸ்வர ஆலயம் பற்றிய கருத்துக்களை வழங்கியமைக்கு திரு கோபிநாத் அவர்களுக்கு நன்றியை கூறி, அடுத்ததாக தேசத்து கோயில் தம்பலகாமம் ஆதி கோண நாயகர் ஆலயம் பற்றி வைத்திய கலாநிதி, தம்பலகாமத்தில் உள்ள வைத்திய கலாநிதி டாக்டர் ஜீவராஜா அவர்கள் தங்கள் கருத்துரைகளை குறிப்பிட்ட நேரத்துக்குள் சொல்லி எங்களை மகிழ்வுக்குட்ப.
கூட்டத்தில் அமர்ந்திருக்கும் வரலாற்று பேச பேராசிரியர் சி பத்மநாதன் அவர்கள், வரலாற்றுத்துறை பேராசிரியர் புஷ்பரட்னம் அவர்கள் மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற அனைத்து ஆர்வலர்கள், இந்த நிகழ்வினை தலைமை தாங்கி நடந்து நடத்தி கொண்டிருக்கும் பேராசிரியர் ஞானகுமாரன் ஐயா அவர்கள் மற்றும் என் சக ஆய்வாளர்களுக்கு எனது காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தமிழும் சமயமும் வரலாறும் சேர்ந்த புலமைசார் இந்த அவையில் இது என்னுடைய முதலாவது ஆய்வு கட்டுரை சமர்ப்பிப்பு. இது ஆய்வு என்று சொல்வதற்கு பதிலாக ஒரு கிராமத்தவனின் தன்னுடைய தேசத்து கோயில் பற்றிய ஒரு தேடல் என்று நீங்கள் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். நிறைய கோயில்கள் வகை வகைகளை நாங்கள் பார்த்திருப்போம். தான் தோன்றீஸ்வரம், திருப்படை கோயில், இப்படி நிறைய வகைகள் இருக்குது. இந்த தேசத்து கோயில் என்று சொல்றது உரிமம் சார்ந்தது. எங்களோட ஊர்களில் வந்து ஊருக்கு ஒரு கோயில் இருக்கும், ஊருக்கு உரித்தா ஒரு கோயில் இருக்கும், சிற்றூருக்குன்ற ஒரு கோயில் இருக்கும், சில நேரம் அந்த ஊருன்ற ஒரு பகுதிக்கு ஒரு கோயில் இருக்கும். உண்மையில அது பகுதி கோயில் இல்ல, சாதி கோயில். நேரடியா சொல்லுவாங்க, இது இந்த பிரதேசத்துக்குரியது, அது அந்த பிரதேசத்துக்குரியது என்று. ஆனால் இந்த தேசத்து கோயில் என்று சொல்றது அந்த தேசத்துல இருக்கிற அத்தனை குடிகளுக்கும் உரியது. நான் இதை முதன் முதலா கேட்டது அம்பாறையில இருக்கிற திருக்கோயில்ல. என்னுடைய சகோதரியினுடைய திருமண நிகழ்வுக்காக போயிருந்த போது அங்க இயல்பாக சொல்வார்கள், என்ன காரியம் செய்தால் அதிலிருந்து இன்னும் பெரிய வரலாறுகளை நாங்கள் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக இருக்கும். அப்போ ஒரு முன்னூற்றி நாற்பது வருஷம் அந்த இடத்து வெறுமையாவே இருக்குது. அப்படி இருந்தால் எப்படி திருக்கோணேஸ்வரத்துக்கு தட்சிண கதால புராணம், திரிகோணாசல புராணம், கோணேசர் கல்வெட்டு என்ற ஒரு நீண்ட இலக்கிய பரம்பரை அல்லது நீண்ட மரபுகள் எப்படி இந்த முன்னூற்றி நாற்பது வருஷம் பாதுகாக்கப்பட்டது, யார் பாதுகாத்தன்ற ஒரு கேள்வி வரும். அவர்தான் எங்களுடைய தம்பலகாமம் ஆதிகோண நாயகர் ஆலயம். அந்த கோயில் இடிபட போகின்ற உடனே அங்க இருந்த முக்கியமான விக்கிரகங்களை எடுத்துக்கொண்டு ஆலய தொழும்பாளர்கள் அவங்க அந்த நேரத்துல ஒரு பாதுகாப்பான இடமா கருதுன தமிழகத்துக்கு அதை கொண்டு சேர்த்தார்கள். நாங்கள் எல்லாரும் இடம்பெயர்ந்தார்கள். நாங்கள் ஓடக்குள்ள எங்களுக்கு தெரியும் எந்த இடம் பாதுகாப்புன்னு சொல்லி. அப்படி அந்த நேரம் அவங்க அதை பாதுகாப்பா நினைச்சிருக்கணும். அதுல அமைந்த ஆலயம் தான் தம்பலகாமம் ஆதிகோண நாயர் ஆலயம். அப்ப என்னுடைய கருதுகோள்ல நாங்கள் அந்த நாறு நானூறு வருஷத்துக்கு முந்தின திருக்கோணேச்சரத்தை இழந்து விட்டோம். அதை நாங்கள் முழுமையா இன்னும் பெறவில்லை, அல்லது அதை இன்னும் முழுமையா அடையாளப்படுத்தவில்லை. ஆனால் இந்த தம்பலாம் ஆதிகோண நாயகர் ஆலயமும் இன்றைய திருக்கோணேச்சரமும் அதின் பிரதிபிம்பங்களாக இருக்குது. அப்ப நான் இந்த தேடல்ல வர்ற எல்லா விஷயங்களும் இந்த ரெண்டு ஆலயங்களுக்கும் பொருந்தி போகும். ஏன்னா ரெண்டும் ஒரு பெரிய பிராதான ஆலயத்தினுடைய இரண்டு பிம்பங்களாக எங்களோட கண்முன்னுக்கு இருக்குது. இனி தேசத்து கோயில்ன்றதுக்குள்ள வரக்குள்ள முதலாவது வசனம் எங்களுக்கு தேசம் என்று வரும். இன்றைய அரசியல் பரப்புல ஆஹ் தேர்தலை நெருங்கி கொண்டிருக்கிற நேரத்துல இந்த தேசம் என்ற சொல் எங்களுக்கு மிகவும் பரிச்சயமான சொல். அது ஒரு வன்னிபத்தின் உயில், கொட்டியாரபுரத்தை சேர்ந்த ஒரு வன்னிபத்தினுடைய உயில். அந்த உயில் என்னன்னு சொன்னதால் இந்த தேசத்து கோயில்கள்ல இருக்கிற ஒரு வளம் என்னன்னு சொன்னால், தேசத்துல ஏதாவது ஒரு முடிவெடுக்கிறது, திருவிழா அல்லது அந்த கோயில் சார்ந்த ஒரு முடிவெடுக்கிறதுன்றதா நீங்கள் அந்த தேசத்துக்குரிய அதிபதியின் அனுமதியை பெறணும், அல்லது அவர்தான் அந்த முடிவை எடுப்பார். அதான் எங்களுடைய தேச வளமையாக இருந்தது. அப்ப எங்களுக்கு அந்த கோயில்ல வந்து தொழும்பு செய்யறத, ஆலய கடமைகளை செய்யறவங்கன்ற பரம்பரையில ஒரு பிரச்சனை வந்துட்டு, அப்ப பிரச்சனை வந்தோடனே தமிழகத்துல இருந்து எங்களோட தமிழகம் ஆதிகோண நாயர் ஆலயத்தை பரிபாலனம் செய்யறவர்கள் வெளிக்கிட்டு கொண்டு கொட்டியாரப்பட்டில் இருக்கிற மேன்காமத்தை நோக்கி போறார்கள். ஏனென்று சொன்னால் அந்த இது வந்து ஐரோப்பியர் காலம், கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதி. அப்ப அந்த நேரத்துல இருந்த எல்லாருமே பரம்பரை ரீதியாக வந்த வன்னிபங்கள் இல்லை. ஒரு சிலர் தான் அந்த சுயாட்சி காலத்துல இருந்த பரம்பரை ரீதியான வந்த வன்னிபங்களா இருப்பாங்க. மிச்ச இடங்கள்ல என்ன செய்தாங்க என்று சொன்னால், பிரித்தானியர் பார்த்தாங்க, வன்னிபம் போய் கேட்டா தான் காசு கொடுப்பாங்க, வரி தானே அவங்களுக்கு முக்கியம். அப்ப அவங்க சில பேரை நியமிச்சு போட்டு அவங்கள நியமன வன்னிபங்களா வச்சிருந்தாங்க. அப்ப நான் நினைக்கிறேன் தமிழ்நாட்டுல இருந்தவர் ஒரு நியமன வன்னிபமா இருந்திருக்கணும். அப்ப அவர்கிட்ட அவங்க போக இல்லை. அப்படியே போய் மூதுரால போறாங்க. மூதூர்ல முத்துக்குமார் வன்னிபம் என்று ஒருவர் இருக்கிறார், அவர்கிட்டையும் அவங்க போக இல்லை. ஏனென்றால் சில வேளைகளை அவரும் ஒரு ஆஹ் நியமன வன்னிபமா இருந்திருப்பாங்க. அப்படியே மேன்காமத்துல போய் இருமரமும் தூய எதிர்வீரசிங்க நல்ல பூவான வன்னிபத்தின் வீட்டை போய் சேர்றாங்க. அவர் சரியா வயசு போய் இனி இல்லைன்ற ஒரு நேரத்தை அந்த கடைசி கட்டத்துல இருக்கார். ஆனா சுயநினைவோடு இருக்கிறார். அவர்கிட்ட ஒப்புவிக்கிறாங்க, இந்த பிரச்சனைக்கு நீங்க தீர்வு காணணும். அப்ப அதுலயும் மணிவத்திர வாசகங்களை பாருங்க. இந்த பிரகாரம் நான் பூர்வீகம் தொடக்கம் பாரம்பரியமாக நடந்து வந்த இந்த தேச வழக்கப்படி எனக்குள்ள சொந்த உரித்தை கொண்டும் மேற்சொல்லிய கோவில் கூட்டத்தில் எனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை கொண்டும் இந்த உயிலை கொடுக்கிறேன்னு சொல்றேன். திருகோணமலை மாவட்ட நீதிபதிக்கு எழுதின முறைப்பாட்டு கடிதம். இதை எழுதினவர் வந்து ஆஹ் ஏரம்பு கதிர்வேல் என்று சொல்ற அந்த கோயில இருந்து ஒரு முக்கியமான நபர்.
அவர் ஒரு முக்கியமான ஆவணத்தை எங்களுக்கு விட்டு சென்றிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு அவர் நீதிபதிக்கு எழுதுகிறார், ஐயாவே, தம்பலகாமம் கோணநாயர் கோயில் காரியங்களை செய்கிற காலத்துல புராதன ஒழுங்கின்படி தம்பலகாமம், திருகோணமலை, கொட்டியாரப்பற்று, கட்டுக்குளப்பற்று என்ற நான்கு தேசத்தவர் சேர்ந்துதான் முடிவெடுக்கிறது வழமை. ஆனால் இந்த தமிழ்நாட்டை சேர்ந்த கொஞ்சம் பேர் சேர்ந்து ஒரு கூடி முடிவெடுத்துட்டாங்க, அந்த முடிவு செல்லாது என்று சொல்லி அதுல சொல்றார்.
தேசத்து கோயில் பற்றி பல புதிய தகவல்களை இந்த சபைக்கு முன்வைத்து எங்களுக்கு பல விடயங்களில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லலாம். அவருக்கு எமது மனமார்ந்த நன்றிகள். நேரம் கருதி அடுத்ததாக கட்டுக்கலை விநாயகர் ஆலயம் பற்றி பேராதனிய பல்கலைக்கழக நூலகர் மகேஸ்வரன் அவர்களை கருத்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறேன்.
இந்த அவைக்கு தலைமை தாங்கும் பேராசிரியர் ஞானகுமாரன் அவர்களே, சக ஆய்வாளர்களே, சபையில் வீற்றிருக்கும் சான்றோர்களே, அனைவருக்கும் வணக்கம். கண்டியம்பதியில் மத்திய கைலாசமாக கண்டு கற்கலை மீனாட்சி அம்மன் உடனுறை சோமசுந்தரேஸ்வரர் திரு செல்வநாயகர் கோயில் வரலாறு பற்றி எனது ஆய்வு அமைந்திருக்கின்றது. இலங்கையின் மத்திய மலைநாட்டிலே மத்திய மாகாணத்திலே உலக மரபுரிமை நகரமான கண்டி மாநகரிலே கங்கவட்டக்கோரள பிரதேச செயலாளர் பிரிவில் கட்டுக்கலையில் அருள்மிகு மீனாட்சி அம்பிகை உடனுறை சோமசுந்தர செல்வ விநாயகர் திருக்கோயில் அமைந்துள்ளது. காலத்துக்கு காலம் வரலாற்று ரீதியாக மிகவும் தொன்மையான பல்வேறு வரலாற்று சான்றுகளை கோயில் கொண்டுள்ளது. உலகத்தின் முதலாவது தேசப்படம் டொலமியின் தேசப்படத்தில் இலங்கையில் மத்திய மலைநாடும் குறிக்கப்பட்டுள்ளது. இந்த மத்திய மலைநாட்டை குறிப்பதற்கு காரணமாக அமைந்திருப்பது டொலமி இங்கு வந்து உலகப்படத்தை வரையவில்லை, அவர் கிடைத்த செய்திகளை கொண்டு வரைந்தார். இக்காலத்திலே இங்கு சிவனொளிபாத மலையும் இந்த சிவ வழிபாடுமே இந்த மலையகத்தை டொலமியின் படத்தில் காட்டுவதற்கு காரணமாக அமைந்ததாக பின்னர் வருகின்ற குறிப்புகளிலே காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த கண்டி என்ற பெயர் வருவதற்கு கூட கண்டியிலே சிவ வழிபாடே காரணமாக அமைந்திருக்கின்றது. கண்டியின் ஆரம்ப பெயர் செங்கந்தன் என்ற சிவபக்தன் ஒரு பிராமணர் கண்டியில் உடவத்த கலையில் வாழ்ந்ததால் செங்கந்தபுரம் என்றே முதல் கண்டியின் பெயர் அமைந்திருந்திருக்கின்றது. இதற்கும் சிவ வழிபாடே காரணமாக இருந்திருக்கின்றது. பின்னர் இந்த செங்கந்தபுரம் மருவி செங்கடகலையாக, அதன் பின் இந்த கந்த அல்லது கண்டி என்பது ஆங்கிலேயரால் பிற்காலத்தில் உருவாக்கப்பட்ட பெயராகவே காணப்படுகின்றது. தொன்மை வரலாற்று சான்றுகள் எடுத்துரைப்பதும் அதன் தொன்மை வரலாற்று பெருமையின் சான்றுகளோடு வெளிக்காட்டுவதும் வரலாற்றை ஆவணப்படுத்துவதும் இந்த ஆய்வின் நோக்கமாகும். இந்த ஆய்வின் பிரச்சனையாக காலத்திற்கு காலம் இலங்கை முழு நாட்டினருக்கும் பின்னர் மலைநாட்டினையும் உடனட்ட, அதாவது கண்டி ராஜ்யத்தில் பல்வேறு மன்னர்கள் ஆட்சி செய்துள்ளனர். கண்டி ராஜ்யத்தில் பல வெளிநாட்டவர்கள் ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர். விஜயநகர பேரரசு முதல் தெலுங்கர் நாயகர் முதல் பதினைந்தாம் நூற்றாண்டின் பின் போர்த்துகேயர், ஒல்லாந்தர் மற்றும் ஆங்கிலேயர் கண்டி ராஜ்யத்தை ஆயிரத்தி ஐநூற்றி பதினான்கில் கைப்பற்றும் வரை வெளிநாட்டு ஆக்கிரமிப்பு கண்டியை கண்டியில் காணப்பட்டிருக்கின்றது.
ஆக்கிரமிப்பு காலத்திலே கண்டி ராஜ்யத்திலே தமது கத்தோலிக்க மற்றும் புரட்டஸ்தாந்த மதத்தை பரப்புவதற்காக இந்து கோயில்கள் அழிக்கப்பட்டுள்ளன. காலத்திற்கு காலம் யுத்தங்கள் ஏற்பட்டும் அழிந்துள்ளன. இருப்பை உறுதிப்படுத்தக்கூடிய ஆவணங்களை பிற்காலத்திலே எம் நாட்டுக்காரர்களும் ஒழித்துள்ளனர். ஆதாரங்கள் தேடுவதும் ஆவணங்களை தேடுவதும் கடினமாகும். கிடைக்கப்பெற்ற ஆதாரங்களுடன் இவ் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வரலாற்று அணுமுறை கோட்பாடு, புராணவியல் கோட்பாடு மித்துக்களூடாகவும் வரலாற்று வேர்களின் அடிப்படையிலும் வரலாற்று மீட்டுருவாக்க கோட்பாட்டு முறையிலும் வரலாற்று வகமை ஒழுங்கமைப்பு கோட்பாட்டு முறையிலும் மரபின் வழியில் நிகழ்தலின் அடிப்படையிலும் சித்தாந்த கோட்பாடு ரீதியாகவும் ஆதாரங்களுடனும் இரண்டாம் நிலை தகவல்களுடனும் அனுபவ அடிப்படையிலும் இவ் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வரலாற்றில் கண்டி வைரவ கந்தை அடிவாரத்தில் போகம்பரை வாவி இதன் அடிப்படையில் தான் இங்கு முதல் முதல் ஆரம்பத்தில் சிவன் கோயில் அமைந்திருக்கிறது. இந்த படத்தை இன்னும் தெளிவாக நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். கண்டியில் மூன்று குளங்கள் அக்காலத்தில் அமைந்திருக்கின்றது. இந்த போகம்பரை வாவி, கண்டி பாற்கடல், மற்றொரு மூன்று குளங்கள் மத்தியிலே இந்த வைரவ கந்தை என்ற ஒரு மலை அமைந்திருக்கின்றது. இந்த மலையிலே பதினெட்டாம் நூற்றாண்டில் இயற்றப்பட்ட அஸ்கிரிய தால்பத்த என்ற ஓலைச்சுவடியின் ஆதாரத்தின் படியும் லோரி கெசட்டியரின் படியும், அதாவது லோரி கெசட்டியர் ஊர் பெயர்கள் எப்படி வந்தது என்பதற்கு காரணங்களை காட்டி நிற்கின்றன. இந்த லோரி கெசட்டியர் படியும் அஸ்கிரிய பௌத்த பீட வரலாற்று சான்றுகளின் ஏழைச்சுவடுகளின் ஓலைச்சுவடுகளின் அடிப்படையிலும் முதலாவது பராக்கிரமபாகு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஆட்சி காலத்திலே பௌத்த பிக்கு கண்டு அஸ்கிரிய பகுதியில் ஒரு ஆசிரமம், பிற்காலத்தில் அது அஸ்கிரிய பௌத்த பீடம் என்று அழைக்கப்படுகின்ற ஆசிரமத்தை அமைத்தார் எனவும் அந்த ஆசிரமத்தின் தென்பகுதியாக இந்த பைரவ கந்த என்ற மலை அமைந்திருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பன்னெண்டாம் நூற்றாண்டிலே வரலாற்று நூல்களில் பைரவ கந்த பற்றி கூறப்பட்டுள்ளது. வைரவர் மலை என்பது வைரவருக்கு பைரவர் என சிங்களத்தில் கூறப்படுகின்றது. இந்த பைரவர் மலையிலே இதுதான் அந்த மலை. இப்பொழுது அந்த மலைக்கு மேலே ஒரு புத்தர் சிலை காணப்படுகின்றது. இந்த மலையிலே உச்சியில்தான் இந்த பைரவருடைய கோயில் அமைந்திருந்திருக்கின்றது. இந்த கோயிலிலே மக்களை பலி கொடுக்கின்ற வளமை மன்னர் காலத்தில் காணப்பட்டிருக்கின்றது. ஒரு அரசுக்கு பிள்ளைய வேண்டி முதலாவது நரபலி கொடுத்ததாக அஸ்கிரிய தால்பொத்தவில் சாட்சி பகர்கின்றன. அதுபோல அரசியல் முரண்பாடுகளாலும் சாஸ்திரங்களாலும் வேண்டுகோளுக்கிறங்க உயர்குல பெண்ணை கொண்டு சென்று இரவில் பைரவரை விட்டுவிட்டு வந்ததாகவும் அவரது காதலன் அவரை காப்பாற்றிய காப்பாற்றியதாகவும் சிங்கள மலையக நாட்டுப்புற வரலாற்று கதைகளிலே கூறப்பட்டிருக்கின்றன. ராமாயணத்தில் ராவணன் வதை செய்து ராமன் பாவ விமோசனம் வேண்டி பாபநாசத்தில் குளித்து சிவனை வழிபட்டதாகவும், ராமேஸ்வர தீர்த்தத்தில் நீராடி பாவத்தினை போக்க ஈஸ்வரனை வழிபட்டதாகவும், ராமர் ஈஸ்வரனை வழிபட்ட இடம் ராமேஸ்வரம் என்றும் பெயர் பெற்றது போல இந்த நரப்பலி கொடுத்த பின் வைரவ மலை நீர் தேரும் போகம்பரை குளத்தில் நீராடி சிவனை வழிபட்டு பாவ விமோசனம் வேண்டியதாக இங்கு கதைகள் காணப்படுகின்றன. கண்டியில் அக்காலத்தில் மூன்று குளங்கள் இருந்ததாக நான் தெரிவித்தேன். அதில் ஒன்று கிரிமுகூத, அதாவது பாற்கடல், அடுத்தது போகம்பரை குளம், அடுத்தது புறலேவர் குளம். இந்த பைரவ கந்த மலையின் நீர் அருகில் அடிவாரத்தில் போகம்பரை குளத்திலேயே சேர்ந்துள்ளது. இந்த போகம்பரை குளத்தின் அருகிலேயே கட்டுக்கரை அருள்மிகு மீனாட்சி அம்பிகை உடனுறை சோமசுந்தர திருக்கோயில் அமைந்துள்ளது. கட்டுக்கலை கோயிலின் மூலஸ்தானத்தில் மூலவராக சிவனும் மூலவருக்கு நேராக நந்தி வாகனமும் கொடியுமே இன்று வரை காணப்படுகின்றது. இக்கோயிலில் ராஜகோபுரம் சிவனுக்கும் அம்பாளுக்குமாகவே அமைக்கப்பட்டுள்ளது. போகம்பரை குளத்திலே அருகில் இருந்த பைரவக்கரை செல்லும் வீதி லேக் ரோட் என அழைக்கப்பட்டுள்ளது. இவ்வீதி இன்னும் கட்டுக்கலை சினிமா தியேட்டருக்கு மேற்கு புறமாக லேக் ரோட் காணப்படுகிறது. இதனை ஆயிரத்தி அறுபதுகளில் எழுபதுகளில் உள்ள கண்டி வரைபடங்களை காண முடிகிறது. இக்குளத்தில் தெய்யகல பகுதியில் அரச குடும்பத்தில் ஆடைகளை சலவை செய்தவர்கள் என சலவை செய்தோர் குடியிருக்கின்றனர். இலங்கை புண்ணிய ஸ்தலங்களை தரிசிக்க இந்தியாவிலிருந்து குருசாமி என்பவர் கண்டிக்கு வந்துள்ளார். இவர் கண்டி கட்டுக்கலை சிவ வழிபாடு செய்து இப்பிரதேசத்திலே குடியேறியிருந்தார். குருசாமியின் கனவில் விநாயகர் தோன்றி, நான் குளக்கரையிலே துணிகளை துவைப்பதற்காக பயன்படுத்தப்படுகிறேன், என்னை கொண்டு வந்து கோயிலில் பிரதிஷ்டை செய்வாய் என கூறியுள்ளார். அதனைத் தொடர்ந்து துணிகளை துவைப்பதற்கு பயன்படுத்திய கற்களில் ஒன்றின் மறுபக்கம் சோ விநாயகர் பெருமானின் திருவுருவ வடிவம் இருந்தது. குருசாமி கூடி நின்றவர்களும் அதனை கொண்டு வந்து கட்டுக்கலை சோமசுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் சோமசுந்தரேஸ்வரர் வலப்பக்கமாக பிரதிஷ்டை செய்தனர். இதனாலே இக்கோயில் விநாயகர் கோயில் என்றும் பிள்ளையார் கோயில் என்றும் அழைக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை கண்டி ராஜ்யத்தின் மன்னராக கண்ணசாமி என்ற ஸ்ரீ விக்ரமசாமி அவர் மனைவி ரங்கம்மா இக்கோயிலை வழிபட்டதாக கண்டி ராஜ்ய வரலாற்று நூல்களிலே குறிக்கப்பட்டுள்ளது. சிலப்பதிகாரத்தில், அதாவது பெருங்காப்பியத்தில் சான்றுகள் இருக்கின்றன. சிலப்பதிகாரத்தில் புகார் காண்டத்தில் மங்கள வாழ்த்து பாடலில் இந்திர விழாவெடுத்த காதை எனும் என்பதும் ஒன்றாகும். சிலப்பதிகாரத்தில் சொல்லப்படுகின்ற இத்திருவிழா பூம்புகாரில் கொண்டாடப்பட்ட விழாவாகும். சேரன் செங்குட்டுவன் கண்ணகிக்கு சிலை செய்தான் எனவும் சில கிரகத்தை செய்த கும்பாபிஷேகம் செய்த போது இலங்கை மன்னன் கஜபாகு கிறிஸ்துக்கு முன் நூற்றி பதிமூன்று நூற்றி முப்பத்தி ஐந்து விழாவில் கலந்து கொண்டதாகவும் இளங்கோவடிகளின் வரத்தகு காதை நூற்றி அறுபது நூற்றி அறுபது எனும் பாடலின் மூலம் அறிய முடிகிறது. அந்த பாடலிலே அது கேட்கும் கடல் சூழ் இலங்கை கஜவாகு என்பான் என்று அந்த பாடல் தொடங்கு அந்த வரிகள் தொடங்குகின்றன. அந்த கஜபாகு மன்னன் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கின்றார். அதன் பின் கஜபாகு மன்னன் தென்னிந்தியாவிலிருந்து திரும்பிய போது சந்தன மரத்திலான கண்ணகி சிலையை காற்சிலம்பை இலங்கைக்கு கொண்டு வந்தான் எனவும், வடபுலத்திலே கடற்கரையில் இறங்கி மன்னன் யானை மீது ஊர்வலமாக கண்டி வரை சிலையை கொண்டு சென்று கண்டி கண்ணகி ஆலயத்தை அமைத்து அமைத்து வழிபட்டான் எனவும் அதுதான் இன்று பக்தி தேவாலயமாக கொல்லப்படுகின்றது. கஜபாகு மன்னன் இந்திர விழாவினை சிவன் கோயில், குமரக்கோட்டம், திருக்கோட்டம், பலராமன் கோட்டம் ஆகிய எல்லா கோயில்களும் விழா நடைபெற்ற வீதிகளும் வந்த கண்ணுற்று அதுபோல கண்டியிலும் ஆடி திருவிழாவினை பிறகராவை ஆரம்பித்தார் என்றும் பெரகரா வரலாற்று கூறப்படுகிறது.
கஜவாகு மன்னன் காலத்திலே கண்டி பிரகராவில் நாதர் கோயில், விஷ்ணு கோவில், கதிரேசன் கோயில், கண்ணகி அதாவது பத்தினி கோயில்கள் இணைந்து ஊர்வலமாக சென்றுள்ளன. கண்ணகி சிலை பிற்காலத்தில் ஏற்பட்ட யுத்தங்களினால் புதையிட்டு பின்னர் பகுமறை வாவிலிருந்து கண்டெடுக்கப்பட்டு கண்டி கட்டுக்கலை மீனாட்சி அம்பிகை உடனே சோமசுந்தர ஸ்ரீ செல்வநாயகர் திருக்கோயில் பிரதிஷ்டை செய்ததாக புராண கதைகளூடாக நம்பப்படுகிறது. மாயாதுன்னையின் மகன் யஸ்மின் பண்டார மற்றும் பேராதனை வீரசுந்தர முதலியின் மகன் கொடப்பு பண்டார தொன் பிலிப்பு என்ற பெயர் மாற்றத்துடன் கிறிஸ்தவத்தை தழுவி போர்த்துகேயருடன் செங்கடல் ஆட்சியை கைப்பற்ற முயற்சித்தார். இக்காலத்தில் பலர் கிறிஸ்தவ மதமாற்றம் பெற்றனர். ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு தொன்ஜுவான் கிறிஸ்தவத்தை துறந்து பௌத்தனாகி முதலாவது குலதர்ம சூரிய என்ற பெயரில் செங்கடகலை ஆட்சி செய்தான். தெருகமையிலிருந்து புத்த பெருமானின் புனித பால் செங்கடகலாக கொண்டு வரப்பட்டது. இக்காலத்திலேயே தலதா மாளிகை கண்டியில் கட்டப்பட்டுள்ளது. சிதைவுற்ற இந்து பௌத்த ஆலயங்கள் கட்டுவித்தான். திருவிழாக்களை பூஜைகளை நடத்தினான். பிறகராயை மீள அறிமுகம் செய்தான். இக்காலத்திலே கட்டுக்கலை சிவன் கோயிலும் புனர்நிர்மாணம் செய்யப்பட்டுள்ளது என்பதை கண்டி ராஜ்ய வரலாற்று நூல்களிலே காண முடிகிறது. இசல பிரகரான கண்டி கோயிலுக்கான தொடர்பு கீர்த்தி ஸ்ரீ ராஜசிங்கன் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு காலத்திலே ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி அஞ்சில் கண்டி கட்டுக்கலை கோயில் திருப்பணிகளில் ஆரம்பி ஆரம்பமாகின எனவும் ராஜசிங்கனை கண்டி பிரகராவின் நான்கு தேவாலயத்துடன் கண்டி எசலபுராவில் தலதா பிரகராவை சிறு செல்வநாயக ஆலயத்தினை இணைத்து ஆசியை வழங்கும் நிகழ்வும் ஆலயத்திலிருந்து பகல் பிரகரா ஆரம்பிக்கும் நிகழ்வும் ஆரம்பித்தார் எனவும் பிரகரா பற்றி வரலாற்று நூல்கள் நூல்களில் கூறப்படுகின்றது. கோயிலுடன் தொடர்புடைய கண்டி மன்னர்கள் அவர்களுடைய வரலாற்றில் கோயில் பற்றியும் சில குறிப்புகள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அது பற்றி நான் கட்டுரையிலே குறிப்பிட்டிருக்கின்றேன். கீர்த்தி காலத்தில் சோனலிபாத மலை பௌத்தரின் புனித யாத்திரை தலமாக பிரகடனப்பட்டுள்ளது. சோனலிபாத மலைக்கு தரிசிக்க சென்ற கண்டி கம்பலூடாகவே சென்றுள்ளனர். இப்னுபாதா கூட யாழ்ப்பாணத்திலிருந்து கண்டிக்கு பன்னெண்டு பிராமணர்கள் பிராமணர்களுடனும் நாலு முனிவர்களுடன் வந்ததாக இந்த கதையில் கூறப்படுகின்றது. இந்திய நடன கோஷ்டிகள் கண்டிக்கு வரவேற்கப்பட்டுள்ளனர். ஹரிச்சந்திரன், சத்யவான், சாவித்திரி, ராமாயண மகாபாரத காட்சிகள் இங்கு நடைபெற்றிருக்கின்றன. இங்கு நாதஸ்வர பஜனைகள் இடம்பெற்றுள்ளன. இந்த பஜனை பின்னர் பஜாவ் என்ற சிங்கள வார்த்தைகள் உருவானது என கெமி நாட்டிய என்று கலாநிதி சரத்சந்திரா அவருடைய நூ நூலிலே இந்த நாட்டிய என்ற வசனம் பஜாவு என்ற சிங்களத்தை உருவாக்க கண்டியில் நடந்த பஜனை தான் காரணம் என தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். இக்கலைஞர்கள் வாழ்ந்த வீதி கவிக்கார வீதி என தற்பொழுது கொடுக்குடல வீதி எனவும் கண்டியில் அழைக்கப்படுகின்றது. கண்டி எசலபுராவின் நான்கு இந்து கோயில்களுடன் தலதா மாளிகை பிரகராவில் சேர்த்துக் கொள்ளுமாறு சரணங்கர தேரோவின் வேண்டுகோளுக்கிணங்க ஸ்ரீ கீர்த்தி ஸ்ரீ ராஜசிங்கன் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டில் தலதா மாளிகை பிரகராவில் சேர்த்ததோடு தலதா மாளிகை பிரகராவை முதலில் செல்லவும் வழிவகுத்தார்.
இதன்பின் அரசு விழாவாக பிரகரா நடைபெற்றது. இதனால் நாதர் விஷ்ணு கதிரேசன் பத்திரி தேவ கோயில்கள் வரலாற்றில் இந்து கோயில்களாக இருந்து பின்னர் தலதாமாரிய நிர்வாகத்துடன் அரச நிர்வாகத்துடன் இணைக்கப்பட்டன. இத்தேவாலயங்கள் நிர்வாக இந்துக்களை விட்டு பௌத்தர்களிடம் சென்றதால் இந்துக்கள் கட்டுக்கலையில் மீனாட்சி அம்பிகை உடைய சோமசுந்தரேஸ்வரர் ஸ்ரீ செல்வநாயகர் திருக்கோயிலை வழிபடத் தொடங்கினர். கண்டி ராஜ்யத்தில் அடிக்கடி போர் ஏற்பட்டு கண்டி ராஜ்ய வீழ்ச்சியோடு கோயிலை நிர்வகிக்கும் பொறுப்பு பொதுமக்களிடம் கண்டி வர்த்தகர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து அறங்காவலராக கோவிந்தசாமி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இக்கோயிலை பொறுப்பேற்று சிறப்பாக நிர்வகிப்பதோடு மூன்று கும்பாபிஷேகங்களை சிறப்பாக மேற்கொண்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகிய ஆண்டுகளிலே கும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ளன. கோயில் வரலாற்றில் ஒரு மைல்கல்லாக இரண்டாயிரம் ஆண்டிலே ஐந்து தள ராஜகோபுரம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. முடிவுரையாக கண்டி ராஜ்யத்தில் பக்தர்களது புத்த பெருமானின் புனித பால் கொண்டு வரப்பட்டு தலதா மாளிகையினை அமைத்து இந்து கோயில்களுடன் இணைத்து ஆடித்திருவிழா என்ற எஸ்எல் நடத்திய வரலாற்றுடன் இக்கோயிலின் வரலாறும் தொடர்புபட்டுள்ளது. இக்கோயிலின் வரலாறு கண்டி ராஜ்ய ராஜ்யத்தை ஆண்ட அரசரது வரலாற்றுடன் இணைந்து காணப்படுகிறது. எனவே இக்கோயில் நீண்ட வரலாற்றை கொண்ட புராண கதைகளை கொண்ட கோயிலாக இப்பொழுது விளங்குகிறது. இக்கோயிலின் கண்டி மாநகரிலே சிங்களவர்களுக்கும் தமிழருக்கும் ஒரு ஒற்றுமை சின்னமாக கட்டுக்களை அருள்மிகு திரு மீனாட்சி அம்மை உடனுறை சோமசுந்தர ஸ்ரீ செல்வநாயகர் திருக்கோயில் என விளங்குகிறது. இக்கோயிலின் வரலாற்றுடன் கண்டிவாழ் இந்துக்களின் தொன்மையும் நிரூபிக்கக்கூடியதாக உள்ளது. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இதுவரை ஐந்து கட்டுரையாளர்களுடைய கட்டுரைகளை செவிமடுத்தீர்கள். ஒரு ஐந்து மணி துளிகளுக்குள் உங்களுடைய கேள்விகள் கருத்துக்களை சுருக்கமாக கூறுமாறு கேட்டுக்கொள்ளுகின்றேன்.
தற்போது மாமாங்கேஸ்வரம், அதே போல களுதாவளை சுயம்புலிங்க பிள்ளையார் கோயில் என்று, அதே அதோடு நாதனையில் அளிக்கப்பட்ட சிவன் கோயில் என்று பல சிவன் கோயில்கள் அடையாளப்படுத்தப்படுகின்றன, காணப்படுகின்றது. ஒவ்வொரு ஆலயத்துக்கும் தனித்துவமான வரலாறு காணப்படுகின்றது. இருந்த போதிலும் மட்டக்களப்பு, அதாவது கொக்கட்டிச்சோலை தான் தோன்றீஸ்வரர் ஆலயம் தான் தோன்றி லிங்கமாக வீர சைவ நெறியினுடைய அடையாளமாக மத்திய காலத்தில் புராதன காலம் தொடக்கம் இன்று வரை சிறப்பு பெற்ற ஒரே ஒரு சிவன் கோயிலாக அது காணப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்க விடயம். அதோடு அந்த சில்லமைப்பு பற்றி கேட்டிருந்தார். உண்மையில் ஐந்து சில்லுகள் கொண்டதாகத்தான் கள ஆய்வின் போது அந்த சில்லு அவதானிக்கப்பட்டது. பாதுகாப்பு கருதி அது அமைக்கப்பட்டிருக்கலாம். ஐந்து சில்லுகளை கொண்டுதான் காணப்படுகின்றது.
இத்தோடு இந்த அரங்கை நிறைவுக்கு கொண்டு வருகின்றேன். முக்கியமாக இந்த அரங்கு அரங்கில் கட்டுரைகள் படித்த அனைத்து ஆய்வாளர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். ஏனென்று சொன்னால் யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, திருகோணமலை, தம்பலகாமம் கண்டி மலையகம் என்று பரந்துபட்ட இடத்தில் உள்ள ஆலயங்களை தெளிவாக முக்கியமான பல வெகுமதி வாய்ந்த கருத்துக்களை குறிப்பிட்ட ஆய்வாளர்கள் அனைவருக்கும் நன்றி. அவற்றினை அன்போடு அமைதியோடு செவிமடுத்த ஆர்வலர்கள் மற்றவர்களுக்கும் எங்கள் நன்றி கூறி விடைபெறுகிறோம்.
நிலாந்தினி செந்தூரன் அவர்களுக்கான சான்றிதழ். அடுத்து திரு சற்குணலிங்கம் கோபிநாத் அவர்களுக்கான சான்றிதழ். அடுத்து வைத்திய கலாநிதி தங்கராசா ஜீவ ஜீவராஜ் அவர்களுக்கான சான்றிதழ். அடுத்து திரு ஆர் மகேஸ்வரன் அவர்களுக்கான சான்றிதழ்.